நான் ஒன்று ஒரு வருஷமாக இந்த யூடியூப்பை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். யார் யார் என்னென்ன கருத்து சொல்கிறாங்க, பெயின் இருக்கா, அதனால் என்ன சிரமங்கள் இருக்குது, எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறமா தான் உங்களை கன்சல்ட் பண்ணேன். நீங்களும் ஆறுதலாக எனக்கு பதில் சொன்னீங்க. அது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. காசை விட இங்கே காட்டுற அன்பு தான் அதிகமாக இருக்குது என்ன. அதனால் நான் திருப்தியாக இருக்கேன், சூப்பராக இருக்கேன். வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியான நேரம் இது.
ஓகே. இப்போ முன்னாடி உங்களுக்கு நிறைய பல் பல் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு இல்லையா?
ம்
என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது? நீங்க என்னெல்லாம் சந்திச்சீங்க?
எனக்கு பல் பிரச்சனை சாப்பிடும்போது கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஒரு ஷிப்பிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணும்போது எனக்கு ஒரு மன அச்சமாக இருந்துச்சு. மேக்ஸிமம் நான் மா மாஸ்க் போட்டுட்டு தான் மீட்டிங்கில் அட்டன் பண்ணுவேன், யார் யாராச்சும் சொல்லிடுவாங்களோன்னு. இப்போ நான் அந்த மீட்டிங்கில் எந்த கூச்சம் இல்லாமல் அட்டன் பண்ணுறேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு எல்லாத்தையும் நான் வெளிப்படுத்துகிறேன். நான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது இந்த பல்லு வச்சதில். உங்களுடைய சர்வீஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது.